வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சுதந்திர தின வாழ்த்துச் செய்தியூடாக மக்களுக்கு ஜனாதிபதி விடுத்துள்ள அழைப்பு. யாழில் ஒரு வழி பாதையாக மாறவுள்ள வீதிகள். அரசாங்கம் மீது குற்றம் சுமத்தும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித். நாளை இறுதி நாள், கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. சுதந்திர தினத்தை முன்னிட்டு 285 கைதிகளுக்கு பொது மன்னிப்பு. யாழில் சிவப்பு நிறமாக மாறிய குடிநீர், மாநகர சபை அசம்பந்தம், மக்கள் கடும் விசனம். அனுரவின் திட்டத்திற்கு கிடைத்துள்ள பல மில்லியன் நிதி உதவி. நெல்லுக்கான உத்தரவாத விலை, அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. மறுமலர்ச்சி யுகத்துக்கான புதிய திருப்பத்துடன் கூடிய கூட்டு முயற்சியில் இணையுமாறு இலங்கை மக்களுக்கு ஜனாதிபதி தனது சுதந்திர தின வாழ்த்துச் செய்தியூடாக அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி வெளியிட்ட வாழ்த்து செய்தியில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: எதிர்கால சந்ததியினருக்காக நாட்டை புதிய நிலைக்கு உயர்த்த வேண்டும். ரத்தம் கண்ணீரால் போராடிய வரலாற்றின் அனைத்து தலைவர்களினதும் தியாகத்தின் எதிர்பார்ப்பு அதுவேயாகும். அதற்கிணங்க நாம் தனித்தனியாகவும் கூட்டாகவும் ஒருங்கிணைந்த சமூக கட்டமைப்பாக சுற்றாடல் மற்றும் ஒழுக்க நெறியூடாக அபிவிருத்தி அடைந்த நவீன இலங்கை தேசத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இன்று நாம் 77வது தேசிய சுதந்திர தினத்தை ஒரு புதிய சுதந்திரத்துக்கான எதிர்பார்ப்புடன் கொண்டாடுகின்றோம். நாம் தற்போது இலங்கையின் வரலாற்றை மாற்றியமைத்து வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு என அனைத்து மக்களாலும் கட்டியெழுப்பப்பட்ட மக்கள் அரசாங்கத்துடன் புதிய பாதையில் நுழைந்துள்ளோம். கடந்த நூற்றாண்டில் நாம் இழந்த மற்றும் தவறவிட்ட வளமான நாட்டையும் ஓர் அழகான வாழ்க்கையும் மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான சவாலுடன் நாம் அனைவரும் இப்போது ஒன்றாக போராடுகின்றோம். நமது எதிர்கால சந்ததியினருக்காக நாட்டை புதிய நிலைக்கு உயர்த்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண நகரில் வர்த்தக நிலையங்களுக்கு வெளியில் பொருட்களை காட்சிப்படுத்தியிருந்த வர்த்தகர்களுக்கு எதிராக போலீசாரால் எச்சரிக்கை துண்டுகள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் போக்குவரத்து ஒழுங்குகள் தொடர்பிலும் வர்த்தகர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டன. தூய்மையான இலங்கை வெற்றிடத்தின் ஓர் அங்கமாக யாழ்ப்பாண மாநகர சபையின் ஏற்பாட்டில் யாழ் நகர பகுதி வர்த்தகர்களுக்கு விழிப்புணர்வூட்டும் நடவடிக்கை நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. இந்நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகம், யாழ் மாநகர சபை ஆணையாளர் ச. கிருஷ்ணேந்திரன், யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காலிங்க ஜெயசிங்க, யாழ் பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெகமகா ஆகியோர் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாண நகரிலுள்ள வர்த்தக நிலையங்களின் முன்பாக பொருட்களை வைத்து விற்பனை செய்ய வேண்டாம் எனவும், வர்த்தக நிலையத்தின் முன்பாக உள்ள வடிகால்களை துப்புரவாக வைத்திருப்பது அந்தந்த வர்த்தக நிலைய உரிமையாளர்களின் பொறுப்பு எனவும் யாழ் மாநகர சபை ஆணையாளர் வர்த்தக நிலைய உரிமையாளர்களுக்கு சுட்டிக்காட்டியதுடன், வர்த்தக நிலையங்களில் குப்பைகளை சேர்த்து வைக்குமாறும் தினமும் 2 தடவைகள் யாழ் மாநகர சபையால் அவை பெற்றுக் கொள்ளப்படும் என்றும் வர்த்தகர்களுக்கு அறிவித்துள்ளனர். அதேபோன்று வர்த்தக நிலையங்களுக்கு முன்பாக வாகனங்களை நிறுத்துவதை அனுமதிக்க வேண்டாம் எனவும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். எதிர்காலத்தில் யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி வீதியில் கடைகளுக்கு பொருட்களை இறக்குவதற்கான நேரத்தை வர்த்தமானியில் பிரசுரிப்பதற்கும் நகரின் சில வீதிகளை ஒரு வழியாக்குவதற்கும் இதன்போது ஆலோசிக்கப்பட்டது. மேலும் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தை சூழவுள்ள பகுதிகளையும் வடக்கு மாகாண ஆளுநர் பார்வையிட்டார். பேருந்து நிலையத்தை சுற்றி உட்புறமாக அமைக்கப்பட்டுள்ள கடைகளை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என ஆளுநர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். நாட்டை திறம்பட ஆள முடியாமல், மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் அரசாங்கம் செயற்படுகிறது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மக்களை பலப்படுத்தி அவர்களின் அடிப்படை தேவைகளுக்கான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டிய அரசாங்கம் இன்று மலிவு விலையில் அரிசி, தேங்காய் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை கூட வழங்க முடியாத நிலையை எட்டியுள்ளது. நாட்டில் உப்பு கூட தட்டுப்பாடு நிலவுவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அரசாங்கம் எதிர்காலத்துக்காக திட்டமிட்டு செயற்பட வேண்டும். ஆனால் அரச நிர்வாகம் வீழ்ச்சியடைந்து ஜனநாயக உரிமைகள் மீறப்பட்டு மக்களால் அமைதியான முறையில் போராட்டம் நடத்தக்கூட முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. அதே நேரத்தில் கூட்டுறவு சங்க தேர்தல்களில் ஆளுந்தரப்பினர் வீழ்ச்சியடைந்துள்ளதால் அவர்கள் வேட்பு மனுக்களை சமர்ப்பிக்காமல் அழுத்தங்களை பிரயோகித்து தேர்தல்களை கட்டுப்படுத்த முனைவதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஜனநாயகத்தை அளிக்கும் எந்த ஒரு வேலை திட்டத்திற்கும் இடமளிக்க மாட்டோம். மக்களின் உரிமைகளை நசுக்கும் அரசாங்கத்திற்கு எதிராக ஜனநாயக ரீதியிலான போராட்டத்தை முன்னெடுத்து மக்களின் சுதந்திரத்தை பாதுகாக்க நாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்களுக்கான காலணிகளை கொள்வனவு செய்வதற்கான வவுச்சர்கள் தொடர்பில் கல்வி அமைச்சு அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. காலணிகளை கொள்வனவு செய்வதற்கான வவுச்சர்கள் நாளை 5ஆம் திகதி வரை விநியோகிக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை பாடசாலை புத்தகங்கள் மற்றும் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கான 6000 ரூபாய் கொடுப்பனவை நாளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் கொடுப்பனவில் உள்வாங்கப்படாத குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த உதவி திட்டம் வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு 285 கைதிகள் இன்றைய தினம் விசேட பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்பட உள்ளனர். சிறைச்சாலை திணைக்கள ஊடக பேச்சாளர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு விசேட பொது மன்னிப்புக்கு தகுதியுடைய 279 ஆண் கைதிகளும் 6 பெண் கைதிகளும் உள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் பல்வேறு சிறைச்சாலைகளில் தண்டனை அனுபவித்து வரும் இந்த கைதிகள் இன்றைய தினம் 10 மணிக்கும் நண்பகல் 12 மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த சில நாட்களாக யாழ்ப்பாணத்தின் சில பகுதிக்கு மண் கலந்த குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. யாழ் மாநகர சபையினால் வழங்கப்பட்ட குடிநீரே இவ்வாறு சிவப்பு நிறமாக காணப்படுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நீரை அருந்தவே முடியாது எனவும் ஏனைய சலுகை நடவடிக்கைகளுக்கும் சமையலுக்கும் கூட இதனை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை காணப்படுவதாகவும் யாழ்ப்பாண மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பாவனையாளர்கள் யாழ் மாநகர சபை அதிகாரிகளுக்கு அறிவித்தும் இதுவரையில் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படாத நிலையில் தொடர்ந்தும் சிவப்பு நிற குடிநீர் மக்களுக்கு விநியோகிக்கப்படுவதாக பிரதேசவாசிகள் குற்றம் சுமத்துகின்றனர். இது தொடர்பில் யாழ் மாநகர சபையின் மாநகர ஆணையாளரிடம் வினவிய போது யாழ்ப்பாணத்தில் குடிநீர் வழங்கல் அமைப்பில் ஏற்பட்டுள்ள குறைபாட்டை சரி செய்வதற்காக திருத்தல் பணிகள் மேற்கொள்ளப்பட்டதன் பின்னரே இவ்வாறான நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பாதாள சாக்கடையில் செம்மண் குவிந்துள்ளதால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படுவதாகவும் இந்த நிலையில் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாகவும் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் 3 நாட்களாக யாழ்ப்பாண மக்கள் குடிநீரின்றி தவித்து வருவதாக பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் தெரிவித்துள்ளனர். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கான ஜப்பானின் ஆதரவு மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ஜப்பான் அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்துடன் 300 மில்லியன் ஜப்பான் ஜென் நிதி உதவியை வழங்குவதற்கான ஒரு பரிமாற்ற ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இந்த மானிய உதவியின் கீழ் ஜப்பானிய நிறுவனங்களினால் தயாரிக்கப்படும் 28 உயர்தர குப்பை அகற்றும் இயந்திரங்கள் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சகத்தின் கீழுள்ள தேசிய திடக்கழிவு மேலாண்மை ஆதரவு மையம், தேசிய திடக்கழிவு மேலாண்மை ஆதரவு மையம் மூலம் மேற்கு, வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இடங்களில் கழிவு சேகரிப்பு மற்றும் போக்குவரத்தின் திறனை மேம்படுத்துவதையும் சுகாதாரமான மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த நிலையான கழிவு மேலாண்மையை உறுதி செய்வதையும் இந்த திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. கழிவுகள் குவிவதையும் பொது சுகாதாரம் மற்றும் காற்றின் தரத்தின் மூலம் தாக்கங்களை சமாளிக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்த ஜப்பான் மேல் மாகாண திடக்கழிவு மேலாண்மை பெருந்திட்ட உருவாக்கம் உட்பட கழிவுகளை அகற்றும் உட்கட்டமைப்பை மேம்படுத்தும் இலங்கையின் முயற்சிக்கு தொடர்ந்தும் ஆதரவளித்து வருகின்றது. இலங்கையின் சுற்றுச்சூழல் சவால்களை எதிர்கொள்வதற்கும் நிலையான வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்கும் ஜப்பானின் நீண்டகால அர்ப்பணிப்பை இந்த சமீபத்திய உதவி அடிக்கோடிட்டு காட்டுகின்றது. இந்த மானிய உதவிக்கான கைச்சாத்திடும் நிகழ்வு ஜனாதிபதி செயலகத்தில் தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சருமான பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ மற்றும் ஜப்பானின் வெளியுறவுக்கான நாடாளுமன்ற துணை அமைச்சர் ஹகியோ இகுஜினா ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்றுள்ளது. நெல்லுக்கான உத்தரவாத விலை விரைவில் அறிவிக்கப்படாவிட்டால் விவசாயிகள் போராட்டத்தை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளனர் என விவசாய அமைச்சின் பிரதிநிதிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நெல்லுக்கான உத்தரவாத விலை இந்த வாரம் அறிவிக்கப்படும் என வர்த்தக வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் நெல்லுக்கு உரிய நிர்ணய விலையை தீர்மானிக்க அரசாங்கம் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார். மன்னாரில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று காலை இடம்பெற்ற சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் தொடர்ந்தும் விவசாயிகள் மீது கருணை காட்டவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. விவசாயிகள் தொடர்ச்சியாக ஏற்படுகின்ற இயற்கை அனர்த்தத்தினால் பாரிய அழிவுகளை சந்திக்கின்றனர். எனினும் தமது பாதிப்பிற்கு நியாயமான தீர்வு தர வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கும் அதே நேரம் அரசாங்கம் விவசாயிகளின் நெல்லின் விலையை நிர்ணயம் செய்யும் நிலையில் அவர்களது சிந்தனை இருக்கவில்லை என்பதை குறிப்பிட விரும்புகின்றேன். பொறுப்பான அமைச்சர் நெல்லின் நிர்ணய விலையை அறிவிப்பதாக கூறுகின்ற அதே நேரம் அனுராதபுரம் மற்றும் ஏனைய பகுதிகளில் நெல் அறுவடை முடிந்த பின்னரே நெல்லுக்கு நிர்ணய விலையை நாம் தெரிவிப்பதாகவும் கூறியுள்ளார்.